வணக்கம், Chockalingam Palaniappan, director, Prakala Wealth Private Limited. இன்னைக்கு மின்ட் நியூஸ் பேப்பரில், it's a financial daily, Mint news பேப்பரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நியூஸ் வந்துருந்துச்சு. அது என்னுடைய அட்டென்ஷனை என்ன கவர்ந்தது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரூ கேப் ஃபினான்ஸ் லிமிடெட் அப்படிங்கிற ஒரு வங்கி சாரா நிதி நிறுவனம், அவங்க வந்து டெபாசிட்ஸ் நிறைய மக்கள்கிட்ட இருந்து என்சிடிஸ், டிபெஞ்சர்ஸ், பாண்ட்ஸ் எல்லாம் வாங்கியிருந்தாங்க. ஸோ இப்போ வந்து பே பண்ண முடியலை, டிஃபால்ட் ஆயிருக்காங்க அப்படிங்கிறது தான் நியூஸு. ஸோ இது இன்னும் ஃபர்தர் டிலே ஆகலாம், அல்ல கொஞ்சம் ஒரு 15% பே பண்ணியிருக்காங்க. இப்போ தான் ரேட்டிங் ஏஜென்சி ஆக்ட் பண்ணி ஏற்கனவே ட்ரிபிள் பியாக இருந்த இன்னும் ரேட்டிங் வந்து, கிரெடிட் ரேட்டிங் வந்து இப்போ டி டிஃபால்ட்டுங்கிற மாதிரி கிட்டத்தட்ட டிக்கு புஷ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதனுடைய இந்த இந்த இது வந்து பப்ளிக்லி லிஸ்டட் கம்பெனி. இந்த மீன் பீரியட் அதனுடைய ஸ்டாக் ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா கிராஜுவலாக ஒரு 50-60 ரூபாயிலேருந்து டவுன் ஆகி இப்போ 15-16 ரூபாய்க்கு வந்துருச்சு. ஸோ இப்போ வந்து அக்ரஸிவாக there are lot of websites aggressively pushing bonds, guaranteed return, guaranteed return, 12%, 13%. ஏன்னா என்னோட கஸ்டமர்ஸ் நிறைய வரையில நான் ஃபேஸ் பண்ணுறேன். சார் ஆன்லைன் அது என்ன சார் நீங்கள் 12% மியூச்சுவல் ஃபண்டில் கிடைக்குங்கிறீங்க, அது கேரண்டியாக எனக்கு அங்கேயே 12% தரங்கிறாங்க, 13, சம்டைம்ஸ் 13.5, 14 எல்லாம் கொடுக்குறாங்க. ஸோ இந்த ட்ரூ கேப் ஃபினான்ஸும் அது மாதிரி கொடுத்த நிறுவனம் தான். இன்னும் நீங்கள் golden by, Vint wealth, bonds India, India bonds, இது மாதிரி நிறைய ஆன்லைன் பாண்ட் வெப்சைட்ஸ் வந்து அக்ரெசிவாக ப்ரொமோட் பண்ணுறாங்க. சின்ன சின்ன கம்பெனிஸ் எல்லாம் நீங்கள் ஆஸ் லோ அஸ் 10,000 ருபீஸ்க்கு பாண்டு வாங்கலாம், ஆஸ் லோ அஸ் 1 lakh ருபீஸ்க்கு பாண்டு வாங்கலாம். இந்த லெவலில் அதை புஷ் பண்ணி விற்கிறாங்க. ஹை இன்ட்ரெஸ்ட் ஈல்டையும் காமிக்கிறாங்க. நான் இப்போ மணி கண்ட்ரோல் அது இதெல்லாம் திறக்கையில் பார்த்தேன். விண்ட் வெல்த்து அப்படிங்கிற ஒரு நிறுவனம்லாம் வந்து அக்ரெசிவாக கேரண்டீட் ரிட்டர்ன், கேரண்டீட் ரிட்டர்ன், அதாவது நம்ம மியூச்சுவல் ஃபண்டில் கேரண்டின்னே சொல்லக்கூடாது, it's market orient அப்படின்னு எந்த அளவுக்கு நம்ம சட்டிலாக ப்ளே பண்ணுறோமோ அது ரூல்ஸ் ரெகுலேஷன் இருக்குது. இங்கே வந்து எஃப்டி பாண்டு அப்படிங்கிறதுனால கேரண்டீட் கேரண்டீடுங்கிறாங்க. என்ன கேரண்டீடு? இன்ட்ரெஸ்ட் கேரண்டீடுங்கிறாங்க, ரிட்டர்ன் கேரண்டீடுங்கிறாங்க, கேபிட்டல் முத கேரண்டீடா? ஸோ நீங்கள் வந்து பெரிய நிறுவனங்கள், இன்னொரு ஒரு ட்ரிபிள் ஏ ரேட்டிங் உள்ள நிறுவனங்கள் அல்லது அட்லீஸ்ட் ஒரு டபுள் ஏ ரேட்டிங் உள்ள நிறுவனங்கள், அது மாதிரி நிறுவனங்களில் போய் போட்டிங்கனாலாவது நம்ம ஒரு கேபிட்டல் கேரண்டின்னு சொல்லலாம். இல்லை கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா பாண்டை வாங்கலாம், ஆர்பிஐ பாண்டை வாங்கலாம், போஸ்ட் ஆஃபீஸில் போடலாம், இல்லை லாட் ஆஃப் பேங்க்ஸ் இருக்குது அதுல எல்லாம் போடலாம். மக்கள் வந்து ஆஃப் லேட் இன்னும் யங்ஸ்டர்ஸும் சரி, அவங்களுக்கு அது இளங்கன்று பயமறியாது அப்படிங்கிற மாதிரி இன்னும் 12-13% காமிச்சாங்கன்னா எல்லாம் போய் online bonds, online website, bond website இருக்கே, நாங்கள் ஈஸியாக வாங்கிடுறோம் அப்படின்னு. இதுக்கு முன்னால் டிஹெச்எஃப்எல் கவுந்துச்சு, இன்னும் லக்ஷ்மி விலாஸ் பேங்க்கில் கேபிட்டலுக்கு உள்ள பாண்டு போட்டவங்க அது போனாங்க, டயர் 2 கேபிட்டல் போட்டவங்க போனாங்க. தென் எஸ் பேங்க்கில் பணம் கிடைக்காம போச்சு. ஸோ நம்ம கண்ணு முன்னாலே பல ஐட்டங்கள் நடந்துக்கிட்டு இருக்குது. நிறைய கோஆப்ரேட்டிவ் பேங்க்ஸ்லாம் பணம் போட்டு காணாம போகுது.
All those things are happening. So அப்படிங்கையில் be cautious with your hard earned money. Online websites, online வந்து வாங்குறது எளிது, it is very very easy. But அது அவங்க தர்ற ப்ராடக்ட் நல்ல ப்ராடக்டாக கெட்ட ப்ராடக்டானு someone should analyse and inform you. Most probably a mutual fund distributor or an financial advisor, someone who a financial planner, whomever it is. So ஒரு நாலெட்ஜபிள் பர்சனோட கைகோர்த்துக்கிட்டு நீங்கள் பாண்ட்ஸ் வாங்குறதுல இறங்குங்க. நீங்கள் பாண்ட்ஸ் வாங்கணும்னா நம்ம ஜென்ரலாக வந்து பாண்ட்ஸ் வந்து எதுக்காக வாங்குகிறோம்? சேஃப்டி ஆஃப் கேபிட்டலுக்காக வாங்குகிறோம், ஒரு ஃபிக்ஸ்டு இன்கம்காக வாங்குகிறோம். அந்த பாண்டே காணாமல் போச்சுன்னா இது ரெண்டுமே நமக்கு கிடைக்காது. சேஃப்டி ஆஃப் கேபிட்டலும் கிடைக்காது, ரெகுலர் இன்கமும் கிடைக்காது. ஸோ நீ அப்படி பார்க்கையில் வந்து you are better off with lower interest paying bonds or deposits with high credit rating and கட்டாயமாக எனக்கு இந்த பணம் அசல் திரும்பி வந்துடும் அப்படிங்கிற நம்பிக்கை உள்ள நிறுவனங்களுடைய பாண்டுகளில் மட்டும் முதலீடு செய்யுங்க. ஆன்லைன் வெப்சைட்ஸை நம்பி நீங்கள் போய் உங்களுடைய ஹார்ட் ஏர்ன்ட் மணியை ஏமாந்துடாதீங்க. That's what I can say. Generally இப்போ we don't deal with such high yielding bonds, 12-13%. நாங்கள் ஜென்ரலாக கொடுக்குற ஒரு 8%, 9% அந்த ரேஞ்சில் தான் இருக்கும். 9 currently as we speak, 9, 9.5% max. So be careful, be cautious. அதை விட மச் பெட்டர் ஆப்ஷன் வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸ். ஏன்னா இங்கே வந்து பாண்டு வந்து 0 ஆர் 1 வந்தால் உங்களுக்கு அந்த ஃபிக்ஸ்டு இன்ட்ரெஸ்ட் ரேட்டும் அசலும் வரும். இல்லைன்னா எல்லாமே காலி ஆகிடும், it's a zero. Whereas mutual ஃபண்டில் அப்படி இல்லை. Mutual fund in the sense equity mutual ஃபண்டை சொல்கிறேன் அல்லது ஹைப்ரிட் மியூச்சுவல் ஃபண்டை சொல்கிறேன். சந்தை ஏற்ற இறக்கத்திற்கு உட்பட்டு கொஞ்சம் ஏறும் இறங்கும், பட் லாங் டேர்மில் நல்ல ரிட்டர்ன் கொடுக்கும். அசல் டோட்டலாக காணாமல் போகாது. காணாமல் போகிறதுக்கு chances are very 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 low, almost இம்பாசிபிள்னு சொல்லலாம். ஸோ அதனால் there are much better products. நீங்கள் பாண்டை ஃபோக்கஸ் பண்ணீங்கன்னாலும் நத்திங் ராங். ஒரு சேஃப்டி செக்யூரிட்டி உள்ள பாண்ட்ஸில் போய்க்கங்க. ஆன்லைன் அக்ரெசிவாக ஆன்லைனில் ப்ரொமோட் பண்ணி ஆன்லைனில் ஆடு வந்து அந்த பாண்டு வெப்சைட்ஸ் மூலம் நீங்கள் போய் வாங்கையில் you have to be much more careful. நன்றி. மற்றும் ஒரு முறை இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.